திருக்குறள் கதைகள் கதையெண் 410. புலன் விசாரணை. தேவராஜனுக்கு திரைப்படங்கள் பார்ப்பதில் அதிக ஆர்வம் இல்லை. அவன் மகன் குரு தொலைக்காட்சியில் ஏதோ திரைப்படம் பார்த்து கொண்டிருந்தான். என்னடா படம் அது என்றான் தேவராஜன். ஏழாம் அறிவு, நல்ல படம்பா இது என்றான் குரு, தான் அந்த படத்தை பார்ப்பதை நியாயப்படுத்தும் விதமாக. ஏழாம் அறிவா? அறிவுங்கிறது ஒன்று தானே, அது ஏது ஏழாம் அறிவு எட்டாம் அறிவெல்லாம்? இல்லைப்பா, நமக்கெல்லாம் 6 அறிவு இருக்குது இல்லை. 6 அறிவா? எல்லாருக்கும் மண்டைக்குள்ள மூளைன்னு ஒன்று தானே இருக்குது. கொஞ்சம் இருப்பா, படம் ஓடிட்டுருக்கு, நடுவில் விளம்பரம் வரும் இல்லை, அப்போ சொல்கிறேன் என்று குரு சொல்லி கொண்டிருக்கும் போதே விளம்பர இடைவேளை வந்துவிட்டது. சொல்லி தெரிஞ்சுக்கிறேன், நான் தான் படிக்கலையே என்றான் தேவராஜன். அப்பா, மூளைங்கிறது ஒரு உறுப்பு, அறிவுன்னு சொல்கிறது நமக்கு இருக்கிற சக்திகளை, அதாவது இப்போ ஐம்புலன்கள்னு சொல்கிறோம் இல்லை, ஐம்புலன்னா கண், காது, மூக்கு, நாக்கு, தோல், இதுதான் புலன்கள்னு சொல்கிறோம். அதுதான் எல்லாருக்கும் இருக்கே. ஆடு மாடு புழு பூச்சிக்கெல்லாம் கூட இருக்கே. இல்லைப்பா, புழு பூச்சிக்கெல்லாம் ஐம்புலன்கள் இருக்கிறதா சொல்ல முடியாது. ஏன்? அதுங்களும் தான் பசிக்குது, சாப்பிடுது. அப்படி இல்லைப்பா, சில உயிரினங்களுக்கு ஒரு அறிவு, அதாவது தொடு உணர்ச்சி மட்டும்தான் இருக்கும். உதாரணமாக மரம், செடி, கொடி, புல், பூண்டு மாதிரி உயிர்கள். சரி, மீன், நத்தை, சங்கு மாதிரி உயிர்களுக்கு தொடு உணர்ச்சி, சுவை உணர்ச்சின்னு 2 அறிவுகள் இருக்குது. அட, ஆச்சரியமாக இருக்கே என்றான் தேவராஜன். தந்தையின் ஆர்வத்தால் உந்தப்பட்டு குரு உற்சாகமாக தொடர்ந்தான். அப்புறம் எறும்பு, கரையான், அட்டை மாதிரி உயிர்களுக்கு சுவை, மனம், தொடு உணர்ச்சிங்கிற 3 புலனறிவுகள் உண்டு. அடுத்த நிலையில் நண்டு, தும்பி, வண்டு மாதிரி உயிர்களுக்கு பார்வையையும் சேர்த்து 4 புலனறிவுகள். மிருகங்கள், பறவைகளுக்கு கேட்கும் சக்தியும் சேர்த்து ஐம்புலன்கள். சரி, ஆறாவது அறிவுங்கிறத அதுதான் சிந்திக்கிற சக்தி, அது மனுஷங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. ஓ, அறிவுங்கிறது இவ்வளோ விதம் இருக்கா? எனக்கு தெரியலையே. ஆமாப்பா. அப்புறம் ஏழாவது அறிவுன்னா வேண்டாம், நான் படிக்காதவன், எனக்கு ஆறாவது இருக்கான்னு எனக்கு தெரியல. மிருகங்களுக்கு இருக்கிற 5 அறிவு தான் எனக்கு இருக்கும் போல இருக்குது. இப்போ ஏழாவது அது எதுக்கு? படம் ஆரம்பிச்சிருச்சு, நீ பாரு என்று சொல்லி எழுந்து சென்றான் தேவராஜன். பொருட்பால் அரசியலியல் அதிகாரம் 41, கல்லாமை. குறள் 410. விலங்குடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். பொருள்: அறிவு விளங்குவதற்கு காரணமான நூல்களை கற்றவர்களுக்கும் கல்லாதவர்களுக்கும் உள்ள ஒப்புமை மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் உள்ள ஒப்புமை போன்றது. நன்றி.